வருகுது இங்கு டெங்கு ஜுரம் வேகமா, எச்சரிக்கையா நாம இருக்கணும். நாடு முழுக்க ஏற்ற தாழ்வில்லாம பரவுது, நம்ம நாம தான் பாதுகாக்கணும். மூட்டு வலி கண்டு உடல் சோர்ந்து போகும், இரத்த தட்டுகளின் எண்ணிக்கை குறையும், பற்கள் ஈறுகளில் இரத்த கசிவு தோன்றும். டெஸ்ட் எடுத்துக்கணும், மாத்திரை சேர்த்துக்கணும். இந்த டெங்கு ஜுரம் குறைஞ்சிடத்தான் தண்ணீர் ரொம்ப குடிக்கணும். என்ன இயற்கை எதிர்ப்பு சக்தி உடனே ரெடி பண்ணு. நிலவேம்பு சாறு குடி, பப்பாளி சாறு குடி, டெங்கு மறைஞ்சு போகும், சாப்பிட்டு தான் பாரு. கொசுவலை பயன்படுத்து. அட சுகாதார பணிகளுக்கு வீட்டு கதவை திறந்து வை. பெருகி வருகுது இங்கு டெங்கு ஜுரம் வேகமா, எச்சரிக்கையா நாம இருக்கணும். நாடு முழுக்க ஏற்ற தாழ்வில்லாம பரவுது, நம்ம நாம தான் பாதுகாக்கணும்.